அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுடைய அறுபடை வீடுகளை மூன்றாம் படை வீடாக வைத்து வணங்கப்படும் பழனிமலை முருகன் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழனி மலையில் உள்ள தனிச்சிறப்புகள் என்னென்ன, பழனிமலை முருகனை நீங்கள் எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமானுக்கு அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக தான் பழனிமலை அமைஞ்சிருக்குது. இங்கு தான் போகர் என்னும் மகா சித்தரால நவபாஷணம் கொண்டு உருவாக்கப்பட்ட முருகன் சிலை இருக்குதுங்க. இதனை செய்து முடிக்க பார்த்தீங்கன்னா போகருக்கு 9 வருடங்கள் பிடித்ததாம். இந்த ஆலயத்தை பற்றிய மேலும் சில தெரிஞ்சுக்கலாம். இத்தல முருகப்பெருமானுக்கு தினமுமே பார்த்தீங்கன்னா 6 முறை அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுது. இந்த நிகழ்வானது பார்த்தீங்கன்னா 5 முதல் 7 நிமிடத்துக்குள்ள முடித்து விடுவாங்க. ஒரு முறை அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டாலே அதன் பிறகு அடுத்த அபிஷேகம் செய்து வரையுமே முருகனுக்கு மாலை சாற்றுவதோ பூக்களை அர்ச்சனை செய்வதோ கிடையாதான். தாண்டம் தாங்கி ஆண்டி கோலத்துல இருக்கும் இத்தல இறைவனுக்கு பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணி என பெயர் வச்சிருக்காங்க. இவருக்கு சந்தனம், திருநீறு, பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய் ஆகிய 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்துறாங்க. மார்கழி மாதத்துல மட்டும்தான் அபிஷேகத்துல பன்னீரும் சேர்க்கப்படுது. இந்த அபிஷேக பொருட்கள்ல சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை அனைத்துக்குமே தண்டாயுதபாணியின் தலையில வைத்து உடனடியாக அகற்றி விடுவாங்க. அவரை முழுமையாக அபிஷேகிப்பது சந்தனமுக்கும் பன்னீருக்கும் மட்டும்தாங்க. நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட முருகனுடைய சிலை பார்த்தீங்கன்னா மிகவும் சூடாக இருக்குது. எனவே இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்துல இருந்து நீர் வெளிப்பட்டு கொண்டே இருக்குமா. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடைபெறும் போது அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குறாங்க. தண்டாயுதபாணி சிலையில பார்த்தீங்கன்னா நெற்றியில அணிவிக்கப்பட்ட ருத்ராட்சமும் கண், மூக்கு, வாய், தோல், கை, விரல்கள் போன்றவை பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்குதுங்க. இது போகரனுடைய கைவண்ணம். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்குது. இந்த மரகத லிங்கத்தை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்ட வேணும். தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை நாம தரிசிக்க முடியாது. பழனியில 2 மரகத லிங்கம் இருக்குது. ஒன்று முருக சன்னதியிலுமே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா போகர் சமாதின்னு மேலே வச்சிருக்காங்க. இந்த இரண்டுமே போகர் பூஜை செய்வதாக சொல்லப்பட்டிருக்குது. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை கோயில்கள் இருந்தாலுமே மிகவும் தனிச்சிறப்பு கொண்டது தான் இந்த பழனி முருகன். தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய இவரை காண கேரளாவில் இருந்தும் உலகில் உள்ள பல பகுதியில் இருந்துமே ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு வந்து செல்வாங்க. முருகப்பெருமானை இங்கு மட்டுமே ஆண்டி கோலத்துல காண முடியும். இங்கு முருகனுக்கு நவகிரகங்கள் அடக்கம் என்பதால தான் இங்கு வந்து வழிபட்டாலே நவகிரக தோஷங்கள் நீங்குவதாக சொல்லப்படுது.
சித்தர்கள் பலருமே வாழும் மலையாகவும் குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் தான் பழனிமலை பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதரால் பலரும் புகழ்ந்து பாடியிருக்காங்க. வாழ்க்கையை மாற்றம் தரும் பழனிமலை ஆண்டவர் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வியாபாரிகள் பலருக்கு முதலாளியாகவும் பங்குதாரராகவும் இருந்து வராரு. முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளை மூன்றாம் படை வீடாகத்தான் பழனி தண்டாயுதபாணி கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலில் தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டு செல்வாங்க. பழனி முருகன் கோவில் பற்றி பலருக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்குதுன்னே சொல்லலாம். இங்குள்ள முருகப்பெருமானை ஆண்டி ராஜ அலங்காரம் என எந்த திருக்கோலத்தில் தரிசனம் செய்தாலுமே நல்லது தான். இருந்தாலுமே ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. அப்படி பழனி முருகனை எந்த திருக்கோலத்தில் தரிசனம் செய்தால் என்னென்ன பிரச்சனை தீரும், யார் எந்த திருக்கோலத்தை தரிசனம் செய்ய வேண்டும் தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமான் பார்த்தோம்னா மூல விக்கிரகத்தில் தினமுமே 4 விதமான பொருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. தண்டாயுதபாணியுடைய விக்கிரகம் பார்த்தீங்கன்னா நவபாஷாணத்தால் செய்ததால் எப்போதுமே மிகுந்த சூடாக இருக்குது. அதனால தான் இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுமா. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்வாங்க. தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்போதுமே ஒருவித சுகந்தமான பறவைதான் இருக்கும். தண்டாயுதபாணி சிலைக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்குது. தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை நம்ம தரிசிக்க முடியாது. பலருமே பார்த்தீங்கன்னா ஆடி கோலத்தில் முருகனை தரிசிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது முற்றிலுமே தவறுன்னு சொல்லலாங்க. பழனி முருகனை ஆடி கோலத்தில் தரிசிப்பதற்கு அளவில்லாத பல சிறப்புகளும் இருக்குது. முற்றும் துறந்த தவநிலை தான். அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆடி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெய்ஞானம் உண்டாகும். முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவர்கள், இவர்கள் எல்லாமே அந்த கோலத்தை விரும்பி காண செல்வாங்க. ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரக அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதிலும் பழனி முருகன் ஞானக்காரனாக விளங்கக்கூடியவர். அதனால் செவ்வாயுடன் குருவும் கலக்கின்றன. வீரம், தைரியம் இதற்கெல்லாம் உரிய கிரகம்தான் செவ்வாய். வீரமும் தைரியமும் இருந்ததால தான் எல்லோரையும் எல்லாவற்றையும் உதறி தள்ளிட்டு அவர் இங்கு வந்து நிற்க முடிந்தது. ஆனால் நின்ற உடனேயே அங்கு குரு வந்து விட்டார். செவ்வாயாக வீர வேஷத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிறாரு. இதனால தான் செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா பழனி முருகனை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு வழக்குகள் நடந்துகிட்டே இருக்குது அல்லது தீராத நோய்களால் இருக்கிறீங்கன்னா பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குது நன்று. மன குழப்பம் அடைந்து இருந்தாலோ அவர்களை இந்த ஆண்டிக்கோல முருகனை வழிபட செய்யலாம். அவர்களுக்கு மனநிலையில மாற்றங்கள் ஏற்படும். பேச இயலாதவங்களும் குறைபாடு உள்ளவங்க, மன எழுச்சி மன உளைச்சல உள்ளவங்களும் ஆண்டி கோலத்தில் பார்த்தால் ஒரு சாத்வீகமோ சமத்துவமோ மனதிற்குள்ள பாயும். பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்க போகிறதாலும் பத்திரிக்கை அடித்து கும்பிட போனாலும் வீடு விற்பது, வாங்குவது, கட்டுவது, கட்டிய பின்னர் கிரகப்பிரசவம் செய்வதற்கு சாமி கும்பிட போவதாக இருந்தாலும் நிகழ்வுகளுக்கெல்லாம் ராஜ அலங்கார கோலத்தில் தரிசித்து வாருங்க. நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனமும், நம்மாலே முடியாத மருத்துவராலும் முடியாத சில விஷயங்களுக்கு ஆண்டி கோலத்தில் மிக மிக உகந்த தரிசன கோலனே சொல்லலாம். ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா கைலாயத்தில் பழனி மலையும் இடும்பன் மலையுமே சிவகிரி சத்திகிரி என்ற இரு பிரிவுகளாக இருந்திருக்குது. இறைவன் இவ்விரு மலைகளையுமே அகத்தியருக்கு தந்தருளிருக்காரு. தனக்களித்த இரு மலைகளையுமே பொதிகைக்கு கொண்டு வருமாறு அகத்தியரும் பெருமாள் இடும்பகராரனுக்கு கட்டையிலிட அவற்றை இடும்பனும் கொண்டு சென்றிருக்காரு. இவ்வாறு சிவகிரியுமே சத்திகிரியும் அவன் தூக்கி செல்லும் போது களைத்து இப்போது பழனி மலையும் இடும்பன் மலையும் இருந்து விட இடங்களில் அவற்றை வைத்திருக்காங்க. முருகப்பெருமானோ அருளால அவை இரண்டு இவ்விடங்களாக பொருந்திருக்குது. மீண்டும் அவற்றை தூக்க முற்பட்ட போதுதான் இடும்பனால அவற்றை தூக்கவே நகர்த்தோ இயலாமல் போயிருக்குது. இந்நிலையில தான் குமரப்பெருமான் அம்மையம்மன் தனக்கு ஞானப்பழத்தை தராம சினம் கொண்டு சிவகிரி மலை மீது எழுந்திருக்காரு. பாலகனான குமரன் குமரத்தினடியில தோன்றினாரு. இது கண்ட இடும்பராசுரனும் தன்னால் மலைகளை மீண்டும் தூக்கிட இயலாமல் போனதற்கு குமரனே காரணம் என எண்ணி கடும் கோபம் கொண்டவனாய் அவரை எதிர்த்து போரிட துவங்கியிருக்காரு. குமர கடவுளுக்குமே அசுரனுக்கு கடும் போர் நடந்திருக்குது. முடிவில் அசுரன் குமரனை வதைப்பட்டான். தன் கணவன் உயிர் தீத்ததைக் கண்டு வருந்திய இடும்பன் மனைவியும் இடும்பு குமரக்கடவுளுடன் தன் கணவனை மீண்டும் உயிர்ப்பித்து தருமாறு வேண்டுகிறார். அவரும் அவ்வாறு செய்தருள்கிறார். அது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய சன்னதியில காவல் இருக்க தனக்கு ஒரு இடம் வேண்டும் என்பதையும் தான் இரு மலைகளையுமே தூக்கி வந்தது போன்ற இத்தலத்துக்கு பக்தர்கள் இரு காவடிகளும் வரும்போது அவர் தன் பிரார்த்தனை நிறைவேற வேண்டும்னு வேண்டுகோள் விட்டிருக்கா. இடும்பனுடைய வேண்டுதல்படியே குமரப்பெருமானுக்கும் வரங்களை தந்திருக்கார். முருகனுடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் தான் கோவில் மூன்றாவது படை வீடாக இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோயில்னே சொல்லலாம். இந்த தலத்துல தான் மூலவர் நவபாஷாணத்தால் ஆனவர். போகர் என்ற சித்தர் இந்த தலத்துல மூலவரை பிரதிஷ்டை செய்திருக்காரு. உற்சவர் முத்துக்குமாரசாமியும் இந்த கோவிலை தான் தமிழகத்துல முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல் நிமித்தமாக காவடி எடுத்தல் மற்றும் அலகு குத்துதல் பழக்கம் ஏற்பட்டிருக்குது. ஒரு முறை பார்த்தோம்னா நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால தான் கோபித்து கொண்டு முருகன் மயிலேறி மீதேறி இத்தலம் வந்திருக்காரு. சமாதானம் செய்யவே அம்பிகை பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. சிவனும் அவளை பின்தொடர்ந்திருக்காரு. முருகன் இத்தலத்துல நின்றாரா. அம்பிகை இங்கு மகனை சமாதானம் செய்திருக்காரு. ஆனாலும் முருகன் விடாப்படியாக இங்கேயே இருக்க விரும்புவதாக சொல்லி தங்கிவிட்டாரு.
காலத்தில் தான் இந்த இடத்துல முருகனுக்கு கோயில் எழுப்பியிருக்காங்க. சுவாமி பார்த்தோம்னா குழந்தை வடிவமாக நின்றதாலதே குழந்தை வேலாயுதர் என்ற பெயர் பெற்ற பழனின் காரணமாக முருகன் கோபித்து வந்ததால் அவரை கண்ட ஔவையாரும் பழனியே என்று மாறி பிற்காலத்தை தான் பழனி என வழங்கப்பட்டு வருது. இந்த வீடியோவில் பழனி முருகனை பற்றி நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.